Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லா தமிழக வெற்றி கழக தோழருக்கும் பொதுமக்கள் ஆகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பண்ண வேண்டிய வீடியோ இந்த வீடியோ கிடையாது. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது துவக்க விழா, இரண்டாம் ஆண்டு துவக்க விழாக்கு போயிருந்தேன் தமிழக வெற்றி கழகத்துக்கு. ஸோ அங்கே நடந்த என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ், தலைவரோட ஸ்பீச், அங்கே நடந்த ஒரு எனர்ஜெட்டிக்கான விஷயங்கள், என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணணும்னு தான் நினச்சேன். ஸோ தவிர்க்க முடியாத காரணத்தினால இந்த வீடியோ இன்றைக்கி பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நேற்று நடந்த எந்த அளவுக்கு பாசிட்டிவிட்டி வந்ததோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் நெகட்டிவிட்டி பயங்கரமாக ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து அட்ரஸ் பண்ணி ஆகணும். நம்ம கண்ணெதிரில் நடந்த விஷயம், நம்ம பார்த்த விஷயம். அதனால தான் பார்த்தீங்கன்னா நேற்று நான் நிகழ்ச்சி முடித்து வந்த உடனே பார்த்தீங்கன்னா என்னோடய மொபைலில் அந்த அந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் அட்ரஸ் பண்ணணும்னு சொல்லி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அதை பேசி ஆன்லைனில் நான் ரிலீஸ் பண்ணியிருந்தேன். ஸோ சேனலில் அதை பற்றி பேசலை, இப்போ தான் பேசுகிறேன். ஸோ இமீடியட்டாக அதை ஆக்ஷன் எடுக்கணும், மக்களுக்கு இதை கொண்டு போய் சேர்க்கணுன்றனால உடனே பார்த்தீங்கன்னா என்னோடய ட்விட்டர் பக்கத்துலேயும் இன்ஸ்டாகிராம்லலாம் அந்த விஷயத்தை நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எதை பற்றி நான் பேச வந்திருக்கேன்ட்டு. நெகட்டிவிட்டி அங்கே துவக்க விழாவில், தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவில் சாப்பிட்ற இடத்துல நடந்த விஷயம், அப்புறம் ப்ரெஸ்ஸு ப்ரெஸ்ஸு நபர் ஒருத்தர் தாக்கப்பட்டாருன்னு சொல்லி வந்த நியூஸ், இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சர்க்குலேட் ஆகிட்டுருக்கு. ஸோ இதோட உண்மைத்தன்மை என்ன, என்ன நடந்தது, ஸோ ஒரு தளபதி தொண்டனாகவும் தோழனாகவும் நான் அந்த இடத்துல இருந்து நான் பார்த்த விஷயத்தை இந்த இடத்துல அட்ரஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வழக்கம் போல் சொல்கிற விஷயந்தான், நெகட்டிவிட்டிக்கு தாங்க வியூஸ் அதிகமாக போகுது, நெகட்டிவாக பேசுனா தாங்க மக்கள் விரும்புகிறாங்க. எப்போவுமே நம்ம வீடியோவில் நம்ம சேனலில் இது சொல்கிற விஷயங்கள் தான். ஸோ அதுக்குன்னு இந்த அளவுக்கு கீழ்த்தரமாக போவாங்களான்னு கேட்டால் ரொம்ப வியப்பாக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ நேற்று அதனால தான் இமீடியட்டாக ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நிமிஷத்துக்கு வீடியோ உடனே இது மக்களுக்கு சேரணும்னு சொல்லி தான் அந்த வீடியோவே ரிலீஸ் பண்ணேன் நான். ஸோ என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்ஸு சைடில் ஒரு சலசலப்பு ஒரு சைடு போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஃபூட்டேஜ் எடுத்து ஆன்லைனில் பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. யார் எதுக்கு எதுக்காக இதை பண்ணுறாங்கன்றது சுத்தமாக எனக்கு ஐடியாவே இல்லை. எடுத்துகிட்டு இந்த மக்கள் நிறைய பேர் நின்று சாப்பிட்றாங்க, நிர்வாகிகளுக்கு உட்காந்து சாப்பிட சேர் இல்லை, அரேஞ்ச்மெண்ட்ஸ் என்ன அரேஞ்ச்மெண்ட் இது, இந்த மாதிரிலாம் பயங்கரமாக பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இது அங்கே இருக்கிறனால எங்களுக்கு அங்கே சிக்னல் கிடைக்கல, க்ரௌட் அதிகமாக இருந்தது. ஸோ அங்கே எதுவுமே கிடைக்கல. நான் காரில் ரிட்டன் நிகழ்ச்சி முடித்து வரும்போது காரில் கரெக்டாக மகாபலிபுரம் தாண்டும் போது தான் ஆன்லைனில் ட்விட்டரில் எக்ஸ் தளத்துலலாம் பார்க்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஹேஷ்டேக் போடுறது, நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க, செம்ம நெகட்டிவாக ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. ஒரு ஒரு விதத்தில் கோவம் வந்துச்சுன்னே சொல்லலாம், என்னடா இது நம்ம கண் முன்னாடி நடந்த விஷயமாச்சு, இது என்ன இப்படி பரப்புறாங்கன்ட்டு. ஸோ உண்மையாக அங்கே நடந்தது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் உள்ளே போயிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பேருக்கு அந்த இடத்துல கெப்பாசிட்டி இருக்குது. ஸோ எல்லோரையும் உள்ளே அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. பின்னாடி பார்த்திங்கன்னா கொஞ்சம் இடம் இருக்குது. ஸோ ஃப்ரண்டில் நாலஞ்சு இடம் வந்து ஸ்பேஸ் அதிகமாகவும் இருக்குது. ஸோ எல்லோரும் உட்கார முடிஞ்ச உடனே பார்த்திங்கன்னா நிறைய மாவட்ட நிர்வாகிகள், முக்கியமான நிர்வாகிகள்லாம் வர ஆரம்பித்தாங்க. ஸோ அவங்க வந்தோன்னா அவங்களுக்கு அங்கே உட்கார சேர் இல்லை. இமீடியட்டாக நம்ம கழக பொதுச் செயலாளர் அங்கேருந்து ஆனந்த் சார் வந்து மைக்கில் சொன்னார், வெளியே சாப்பிட்ற இடத்துல கொஞ்சம் சேர் இருக்குது, அதை எடுத்துகிட்டு வந்து போட்டு உட்காந்துருங்க, நிகழ்ச்சி முடிஞ்ச அடுத்த செகண்டே அந்த சேர்லாம் எங்கேருந்து எடுத்தீங்களோ அதே இடத்துக்கு எடுத்துகிட்டு போய் வச்சிருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இமீடியட்டாக அங்கேருந்த நிர்வாகிகள், இது வந்து யாரும் பசங்க யாரும் எதுவும் எடுத்து பண்ணலைங்க, அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் என் கண்ணெதிரில் நானும் உள்பட போய் சேர் எடுத்துகிட்டு வந்தவன் தான். ஸோ அங்கே இருந்த மதுரை அன்பன் அண்ணா, நிறைய நிர்வாகிங்க போய் அங்கே போய் சாப்பிட்ற இடத்துல வந்து சேர் எடுத்துகிட்டு வந்து உள்ளே போட்டு நிறைய நிர்வாகிகள்லாம் அங்கே உட்கார வச்சாங்க. ஸோ நம்மளும் அதில் வந்து ஒருத்தர்னு சொல்லலாம், சேர் எடுத்து உள்ளே வந்து போடுறது உட்கார்றது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருந்தது. ஸோ இதுதான் நடந்தது. நாங்கள் எல்லாருமே சேர் எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ முடிஞ்ச உடனே நிகழ்ச்சி, அதாவது நம்ம தலைவர் பேசி முடிஞ்ச உடனே நிறைய ஊர்லேருந்து மக்கள் வந்திருந்தாங்க, முக்கிய நிர்வாகிகள்லாம் வந்திருந்தாங்க, ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. சில பேருக்கு ட்ரெயின் இருக்குது, சில பேர் பஸ்ஸு பிடிக்கணும், இந்த மாதிரி அர்ஜென்ட்டு எல்லாருக்குமே நிறைய பேர் இருக்குது. எப்போ தான் தலைவர் பேசுவார், எப்போ தான் அந்த நிகழ்ச்சி தலைவர் பேசுகிறத கேட்கணும்னு சொல்லி நிறைய பேர் ரொம்ப நேரம் காத்திருந்தாங்க. ஸோ ஈவெண்ட்டே கொஞ்சம் பெருசாக பயங்கரமாக தான் இருந்தது. எல்லா இடத்துலையும் பயங்கர எங்கேஜிங்காக போயிட்டு இருந்தது. ஸோ தலைவரோட ஸ்பீச்சு அந்த சந்தோஷத்தில் மக்கள் முடித்த உடனே இமீடியட்டாக சாப்பிட்டு கிளம்புற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ நாங்கள் ஃபங்க்ஷன் முடிஞ்சோன்னா அந்த சேர் எடுத்துகிட்டு நிற்கிறோம், எங்களால் வெளியே வர முடியல. அந்த சேர் எல்லாமே எடுத்துகிட்டு நிர்வாகிகள்லாம் எடுத்துகிட்டு அந்த இடத்துல என் பொதுச் செயலாளர் போட சொல்லியிருக்காரு. ஸோ முடிச்சோன்னே எடுத்துகிட்டு போகிறதுக்கு வெளியே போக முடியல எங்களால். ரீசன் அந்த எல்லா கதவுலையும் பார்த்தீங்கன்னா க்ரௌட் அதிகமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. திறந்து எல்லாரும் வெளியே போக ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் சேர் எடுத்து வரத்துக்குள்ளே முதல் பந்தி போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ போட ஆரம்பிச்சோன்னா இந்த வெளியூர் கிளம்புற மக்கள் நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா நம்ம தோழர்கள், ஸோ சேர்லாம் வரத்துக்கு லேட் ஆகுங்க, நீங்கள் இப்படியே இலை போட்டுருங்க, நாங்கள் சாப்பிட்றோம் அவங்க எல்லாருமே சொன்னதுனால சரி அங்கே இருக்கிறவங்க எல்லாம் இலை போட்டு ஸோ அவங்க எல்லாருமே ஜாலியாக ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே எல்லாருமே எப்படி ஒரு குடும்பத்தில் சாப்பிடுவோம், ஸோ வெளியே எங்கன்னா ட்ரிப்பெல்லாம் போனோம், அந்த மாதிரி எல்லாருமே அங்கே சேர் சேர் இல்லாமலே அங்கே நின்று சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் இதெல்லாம் முடிச்சு எல்லாம் சேர் மிஞ்சி போனால் ஒரு பத்து நிமிஷம் இருக்குங்க. அந்த பத்து நிமிஷத்துக்குள்ளே அந்த வீடியோவை எடுத்து அவங்க இந்த மாதிரி நிர்வாகிகளுக்கு சேரில் என்ன ஆர்கனைஸ் பண்ணுறாங்க, ஒரு சாப்பாடுற இடத்துல கூட சேர் போடக்கூட முடியலன்னா இது என்ன ஒரு விழா அப்படி இப்படின்னு சொல்லி ஆன்லைனில் எழுதி போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்று மட்டும் நான் சொல்கிறேன், இதே இடத்துல தான் எங்களோட புலி ஆடியோ லான்ச் நடந்தது. இது மட்டும் இல்லாமல் இது எவ்வளோ பயங்கரமாக ஆர்கனைஸ் பண்ணுவாங்கன்னு நாங்கள் சொல்லி உங்களுக்கு தெரிய தேவையில்லை. மாநாடுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒவ்வொன்றுக்கும் குழு அமைச்சு ஒவ்வொரு விஷயமும் பா பார்த்து பார்த்து பண்ணி அதுக்கு இதுக்குன்னு பார்த்து பார்த்து பண்ணவரே எங்கள் பொதுச் செயலாளர் ஆனந்த் சார் அவர்கள். அவருக்கு தெரியாதாங்க மாநாடு அவ்வளோ பெரிய மாநாடு, லட்சக்கணக்கில் வந்த அந்த மாநாடே அவ்வளோ சூப்பராக பக்காவாக பிளான் பண்ணி பண்ண ஒரு மனிதர் இந்த மூவாயிரம் பேரை வச்சு இந்த இந்த விழாவை பண்ண முடியாதா?
அவ்வளோ பக்காவாக ஆர்கனைஸ் பண்ணி ஒருத்தர் கூட வரக்கூடாது, குறை வரக்கூடாது. நாங்கள் சாப்பிட உட்காரும்போது பத்து பேர் வந்து எங்களை கேட்குறாங்க, சாம்பார் வேணுமா, என்ன வேணும் உங்களுக்கு, இது வேணுமா, அது வேணுமா. உடனே இமீடியட்டாக நம்ம நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு போனால் எப்படி சாப்பிடுவோமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே பரிமாறினாங்க. அந்த அளவுக்கு ஆர்கனைஸாக இருந்தது. ஸோ இம்மீடியட்டாக இதை ஷேர் பண்ணோன்னே எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஏன்னா அந்த சேர் எடுத்துகிட்டு போய் உள்ளே போய் போட்டு உட்காந்து அந்த சேர் எடுத்துகிட்டு வெளியே போட்ட போட்டதில் ஒருத்தர் நான். ஸோ எனக்கு அந்த அதை பார்க்கும்போது நிஜமாலே கோவம் வந்துச்சு, என்னடா இப்படி பண்ணிட்டாங்களேன்ட்டு. ஸோ இம்மீடியட்டாக அந்த சேர் நாங்கள் கொண்டு வந்து போடவும் ஆரம்பிச்சிட்டோம், எல்லோரும் உட்காந்து சாப்பிடவும் ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் அந்த ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அங்கே நடந்த விஷயத்த ஒரு நெகட்டிவாக ஸ்ப்ரெட் பண்ணணும்னு நினச்சி. ஸோ இன்னொரு விஷயம் நான் என்ன நினச்சேன்னா, எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க முக்கிய நிர்வாகிங்க. ஸோ நம்ம நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணுவோம், இவங்கெல்லாம் ஃபங்க்ஷன் முடிச்சு தூங்கி எந்திரிச்சு வரத்துக்குள்ளே தமிழக வெற்றி கழகத்தோட நிகழ்ச்சி இந்த மாதிரி நடந்ததுன்னு ஒரு நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணுவோன்றனால அந்த மோட்டிவில் போட்டாங்களான்னு தெரியல. அதனால தான் இம்மீடியட்டாக நான் நேற்று ஃபங்க்ஷன் முடிச்சு வீட்டுக்கு வந்த கையோட அந்த ரெண்டு நிமிஷத்துக்கு அந்த வீடியோ போட காரணமே அதுதான். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நிறைய நியூஸில் கார்ட்ஸ் எல்லாம் வருது. அதாவது என்னென்னா, ஒரு ரிப்போர்ட்டர், ஒரு சேனல் ரிப்போர்ட்டர் வந்து உள்ளே போகும்போது பவுன்சர் தாக்கிட்டாரு, அவருக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு, தண்ணி கொடுத்து நிறைய பேர் ரெண்டு பேர் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாரு, மருத்துவமனையில் அனுமதி. இந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமாக நம்மளோட எதிரிகள் யார் யார் இருக்காங்களோ அவங்களாம் இந்த விஷயத்த ஷேர் பண்ணுறாங்க. ஸோ அதை அப்படியே ஸ்க்ரால் பண்ணும்போது தான் நம்ம தோழர்கள் ஒரு விஷயத்த செமையாக ஒன்று பண்ணி போட்டிருந்தாங்க. அதாவது இந்த நபர், இந்த பத்திரிகையாளர் சொல்கிற இந்த நபர் பார்த்தீங்கன்னா இப்போது ஆள்ற கட்சி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோட கை கோர்த்து நிற்கிற ஒரு ஃபோட்டோ ஒன்று வந்தது. அதை பார்த்தோன்னா எங்களுக்கு புரிஞ்சிச்சு, ஸோ இது என்ன கேமு, இது என்னவா இருக்கும். ஸோ நம்மளை சுற்றி நிறைய நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் போயிட்டுருக்கு. அண்ணன் சொன்ன மாதிரி தான் எல்லோரும் ஜாக்கிரதையாக இருக்கணும். எப்போ வேணால் என்ன வேணால் எதிர்கட்சியிலேருந்து என்ன வேணால் சம்பவம், அதாவது அரெஸ்ட் பண்ண வருவாங்க, இதை பண்ணாதன்னு சொல்லுவாங்க, கொடியேற்ற விட மாட்டாங்க, மக்கள் பணி பண்ண விட மாட்டாங்க, ஏகப்பட்ட விஷயங்கள் வரும். அதெல்லாம் கடந்து தான் நம்ம போகணும்னு நம்ம தலைவர் சொல்லிட்டார். ஸோ இந்த மாதிரி ஒரு நெகட்டிவிட்டி என்ன ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த பத்திரிகையாளர் உள்ளே போகும்போது பவுன்சர் தட்டிட்டாரு, அதனால கலகலப்பாயிடுச்சு, எப்படி பத்திரிகையாளர் மேலே கை வைக்கலாம், உடனே பத்திரிகையாளர் சங்கம் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம், இதுக்கு மன்னிப்பு கேட்குறோம் அப்படின்னு சொல்லி போஸ்டெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு ஒரு விதத்தில் சிரிப்பாக இருந்தது. ஆனால் நான் முதல்ல அங்கே போன உடனே அந்த இடத்துக்கு, அந்த லொக்கேஷனுக்கு போன உடனே நான் முதல்ல போய் சந்தித்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர். அதாவது எங்கெங்கே நமக்கு நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க மீடியாவில். ஸோ ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னு சொல்ல போனால், நான் வந்து பிஆரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ப்ரொமோஷன் பப்ளிசிட்டியில் ஒர்க் பண்ணும்போது ப்ரெஸ் மெம்பர்ஸு முக்கால்வாசி பேர் எனக்கு தெரியும். ஸோ முதல்ல வந்தேன்னா அவங்களெல்லாம் பார்த்து, ஏன்னா இப்போது அங்கே ஒர்க் பண்ணுறது இல்லை, ஸோ இப்போது அவங்கள பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அவங்கள பார்த்து ஒரு விஷ் பண்ணலான்னு சொல்லி அங்கே போகிறேன். அதாவது மீடியாக்குனே பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் அழகாக ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு லேப்டாப் வச்சு, ஃபேன் வச்சு, அவங்களுக்கு எங்கெங்கே அங்கே ஒர்க் பண்ணணுமோ அதுக்கான எல்லா ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுத்தாங்க. இதே ஃபெசிலிட்டி பார்த்தீங்கன்னா கல்வி விருதுக்கும் பண்ணி கொடுத்துருந்தாங்க நம்ம தமிழக வெற்றி கழகம். அதே மாதிரி அவங்களுக்காக தனி ஸ்பேஸ் அமைச்சு, ஸோ ஒரு நம்ம பிஆர்ஓ ரியாஸ் அகமதும் அவங்களோட டாட்டர் அவங்க எல்லாருமே சேர்ந்து இது பக்காவாக ஆர்கனைஸ் பண்ணி, நான் போகும்போது கூட ஒருத்தர் வந்து ஸ்நாக்ஸ் வாங்க வரும்போது அங்கே இருக்கிற ஒரு வேரிஃபை பண்ணுறாங்க, நீங்கள் எந்த மீடியா ஐடி கார்டு காட்டுங்க.
ஐடி கார்டை பார்த்து அவங்க மீடியா தானே செக் பண்ணி அவங்க பேர் எழுதி ஸ்நாக்ஸ்லேருந்து ஜூஸ்லேருந்து ஃபுட்டுலேருந்து எல்லாமே பக்காவாக மீடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக வெற்றி கழகம் சார்பாக பிஆர் டீம்லேருந்து நம்ம அழகாக பண்ணிகிட்டு இருந்தோம், எல்லாம் கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ எல்லா நியூஸும் அவங்களுக்கு வர மாதிரி எல்லாமே உள்ளே கூட அவங்களுக்கு ஒரு இருபது முப்பது சேர் பார்த்தீங்கன்னா மீடியாக்குனே தனியாக நம்ம பண்ணி வச்சுருந்தோம். ஸோ இவ்வளோ பண்ணியும் பார்த்தீங்கன்னா அவரை உள்ளே விடலைன்னு சொல்லி ஒரே ப்ராப்ளம் எல்லாம் போயிட்டு இருந்தது. அதாவது இதில் ஒரு முக்கியமான ரெண்டு பாயிண்ட் நான் சொல்லணும். மீடியாவுக்கு கொடுத்த ஒரு என்ட்ரி வேற ஒரு என்ட்ரி, ஃபஸ்ட் என்ட்ரியில் தான் மீடியாவோட என்ட்ரி, அவங்களுக்கு கொடுத்துருந்த ரூம் வேறு. ஸோ இந்த நபர் உள்ளே வர முயற்சி பண்ணது மூணாவது டோரில். மூணாவது டோர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேன்ஸ், அதாவது தொண்டர்கள் தோழர்கள் உள்ளே வர இடம். ஸோ அந்த இடத்துல தோழர்கள் வருவாங்க போவாங்க. ஃபுல்லானோன்னா பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய பேர் கூட்டமாக நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க, சைட்லலாம் நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது வழியாக பார்த்தீங்கன்னா கேமரா எடுத்துகிட்டு இவர் உள்ளே போகிறது. உள்ளே போனோன்னா அவங்க கதவை சாத்திருக்காங்க. அதாவது மீடியா வராங்கன்னு அவங்க கதவை சாத்தலை, நிறைய தோழர்கள் ஃபுல்லாகிடுச்சு, இந்த டோரில் ஃபுல்லாகிடுச்சு, அடுத்த டோரில் போங்கன்னு சொல்லி அவங்க கதவை சாத்திட்டாங்க. உடனே இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த டோரை வந்து தட்டுறது, எட்டி உதைக்கிறது, பிடிச்சி ஆட்டுறது, என்னயா ப்ரெஸ்ஸே உள்ளே விட மாட்டியா, ப்ரெஸ்ஸே உள்ளே உள்ளனா என்ன ஆகும் தெரியுமா, இந்த மாதிரி வார்த்தைகளில் பேசுறது. நம்ம மீடியாவில் எவ்வளோ பேர் நமக்கு நல்ல விஷயம் சப்போர்ட் பண்ணுறாங்க. பல சேனல் இப்போ நான் போனோன்னே நான் உள்ளே போனோன்னே அவ்வளோ பேர் என்கிட்ட வந்து பேசுனாங்க. நம்ம நண்பர்கள் ப்ரெஸ்ஸில் இருக்கிற நிறைய நண்பர்கள், நிறைய அந்த சேனலை நம்மளால் எடுத்து சொல்ல முடியாது, நிறைய பேர் நம்மகிட்ட வந்து பேசி உங்கள் தலைவர் கலக்க போகிறாரியா, பயங்கரமாக போனால் எல்லாருமே அவ்வளோ பாசிட்டிவாக பேசும்போது ஒரு சில பேர், ஒரு சின்ன சில பேர் பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் சதவீத பீப்புள் பார்த்திங்கன்னா டிஎம்கேக்கு சப்போர்ட் ஆகும். ஸோ இங்கேருந்து ஏதாவது ஒரு நெகட்டிவிட்டி கிடைக்குமா, அதாவது சாம்பாரில் உப்பு அதிகமானா கூட உடனே போட்டுருவாங்க போல, தமிழக வெற்றி கழகம் பண்ண நிகழ்ச்சியில் சாம்பாரில் உப்பு அதிகம் அந்த மாதிரி ஒரு பொருளை கிளப்பிடுவாங்க போல். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உத்து கவனிக்கிறாங்க. ஒரு பேனர் கொஞ்சம் லைட்டாக சாஞ்சதுன்னா இந்த இடத்துல பேனரை வச்சு இது சாஞ்சிச்சு, இது வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, இதுக்குன்னே சுற்றிட்டு ஒரு ஒரு சில மீடியா சுற்றிட்டு இருக்கு. ஸோ அவர் அந்த செயல் பண்ணும்போது அங்கே பவுன்சஸ்ன்றது சும்மா வேடிக்கை பார்க்குறது கிடையாது, க்ரௌட் க்ரௌடு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் அங்கே எந்த அசம்பாவிதமும் நடக்காமல் பார்க்குறதுக்கு தான் நம்ம அந்த அளவுக்கு செக்யூரிட்டியான விஷயத்த பண்ணியிருக்கோம். ஆனால் எல்லாருமே ஏறி மேலே வந்துட்டாங்கன்னா நம்ம தலைவர் வரும்போது நம்ம தலைவரோட பாதுகாப்பும் நமக்கு முக்கியம், அவர் வந்து போகணும். அது மட்டும் இல்லாமல் முக்கிய நிர்வாகிகள் நிறைய பேர் இருந்தாங்க ஸ்டேஜில், எல்லாருமே இருக்குமோ அவங்களோட பாதுகாப்பும் நமக்கு முக்கியம். ஸோ அதனால் பவுன்சர்ஸ் பார்த்திங்கன்னா தட்டி உதச்சோன்னே அவங்க அவங்க யார் மீடியாவா யாரெல்லாம் பார்க்கல, அவங்க ஜஸ்ட்டு திறந்து யார் நீங்கன்னு சொல்லி இப்படி லைட்டாக புஷ் தான் பண்ணார். உடனே அவர் நெஞ்சில் கை வச்சு உட்காந்துட்டார். இதுதான் அங்கே நடந்தது. ஸோ இதை வந்து பயங்கரமாக மன்னிப்பு கேட்கணும். எனக்கு தெரிஞ்சு ப்ரெஸ்ஸை நாங்கள் ரொம்ப மதிக்கிறவங்க. ஆனால் ப்ரெஸ்ஸில் இருக்கிற ஒரு மனிதராக நான் பேசுகிறேன். ப்ரெஸ்ஸில் தான் நானும் ஒர்க் பண்ணேன், இப்போவும் மீடியா ஃபீல்டில் தான் நானும் இருக்கேன். ஸோ ப்ரெஸ்ஸை நாங்கள் நல்லா மதிக்கிறோம். நம்ம விஜய் அண்ணனும் ப்ரெஸ்ஸுக்கு அவ்வளோ மரியாதை கொடுக்குற ஒரு மனிதர் தான். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவர் ஃப்ரீயாக இருக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் பீப்புளை பார்க்குறது, சந்திக்கிறது, அவர் கூட ஃபோட்டோ எடுக்கிறதெல்லாம் வழக்கமாக பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு மனிதர். ஸோ உடனே இதை வந்து பெருசாக்கி அவரை தாக்கிட்டாங்க, ப்ரெஸ்ஸுக்கே மரியாதை இல்லை, இது என்ன நிகழ்ச்சி அப்படி இப்படின்னு சொல்லி நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. இந்த உண்மையை மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும் தான் இந்த வீடியோ நான் பண்ணுறேன். ஸோ அதனால தான் முன்னாடியே சொன்னேன், இன்றைக்கி வந்து சந்தோஷமாக அந்த என்னோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ண வேண்டிய டே இன்றைக்கி. தமிழக வெற்றி கழகத்தில் என் தலைவரை நேரடியாக சந்தித்து அந்த எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ண வேண்டிய நேரத்தில் இந்த நெகட்டிவிட்டி வந்தனால இதை பற்றி நம்ம அட்ரஸ் பண்ணி ஆகணும், மக்களுக்கு இது தெரியப்படுத்தணும்னு தான் இந்த வீடியோ பண்ணேன். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. ஸோ நீங்கள் இந்த நெகட்டிவிட்டி நியூஸை பற்றிலாம் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் ஆல்மோஸ்ட் எல்லாருமே நியூஸில் பார்த்துருப்பீங்க. இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு தெளிவு வந்திருக்கும். நான் சொன்ன உடனே என்ன உண்மையாக நடந்தேன்னா, நம்ம இது எல்லாமே நேரில் பார்க்குறோம். அங்கே நின்று நேரில் அட்ரஸ் பண்ணும்போது அதெல்லாம் பார்த்துட்டு ரிட்டர்ன் வரும்போது நியூஸில் இப்படி வரும்போது என்னடா இது அப்படின்னு ஒரு வியப்பாக இருந்தது. இதுதான் அரசியலா அப்படின்னு ஒரு வியப்பும் இருந்தது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் நிகழ்ச்சியில் நடந்த விஷயங்களை பற்றி பேசுவோம். ஸோ உயிர் உள்ளவரை நம்ம தலைவரை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.